ஹாய் காய்ஸ், நல்ல உள்ளவங்க அனைவருக்கும் நன்றி. நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாம் இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எல்லாருமே வந்து மைவி3 ஆட்ஸ் மைவி3 ஆட்ஸ் நிறைய ஒரு ஆப் பார்த்துருந்தோம். அதே மாதிரியே இன்னொரு ஆப்பு நமக்கு மணி ஏர்னிங் கொடுக்குது அப்படின்னு சொன்னால் அது நம்ம எப்படி யூஸ் பண்ணாமல் இருக்கிறது? அது யூஸ் பண்ணி தானே ஆகணும். அப்படி நான் யூஸ் பண்ண ஆப்பு தான் இந்த ஆப்பு. இந்த ஆப்பு பேர் எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் இந்த லிங்கை கொடுக்குறேன். அது மூலமாக அந்த லிங்கை தொட்டு உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? நம்ம மைவி3 ஆட்ஸ் மாதிரியே அமௌண்ட்டு கம்மி தான், பட் ஆனால் அமௌண்ட்டு கரெக்டாக கொடுக்குறாங்க. நீங்களே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அமௌண்ட்டு கிடைக்கிது அப்படின்னு சொல்லி நிறைய அமௌண்ட்டு கிடைக்கிது அப்படின்னு சொல்லி போடுறது தான் தப்பு தவிர, நம்ம பண்ணுற ஒர்க்குக்காக அமௌண்ட்டு கொடுக்குறாங்க அப்படின்ற போது அது கரெக்டு தான், சரிங்களா? சரி கைஸ், இந்த மாதிரி ஒரு நல்ல மணி ஏர்னிங் ஆப்ஸ் வீடியோஸ்லாம் பார்க்கணும் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, அதுவும் இல்லாமல் மணி ஏர்னிங் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இப்படி இன்ட்ரெஸ்டான வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவோமா இன்றைக்கி? சரிங்க, நம்ம ஆப்பு வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம இன்டர்ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி காட்டும். உள்ளே வந்து நான் இப்போ கூட உங்களுக்கு போடுறேன் பாருங்களேன். உங்களுக்கு வந்து இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் காட்டும். கண்டினியூ ஒரு கூகுள் அப்படின்னு சொல்லி நம்ம இமெயில் கொடுத்து நம்ம உள்ளே போனோடனே நம்ம ஸ்க்ரீன் இப்படி ஓப்பன் ஆகும். இந்த ஸ்க்ரீனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டேட்டா பர்த்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பென்சில் சிம்பிள் மாதிரி இருக்குங்களே, அதை கொடுத்து உங்கள் டேட்டா பர்த்து போட்டுக்கிறீங்க. அந்தாண்ட வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து என்ன இருக்குமோ அது இருக்கும், சரிங்களா? அடுத்தது வந்து கீழே வந்து உங்கள் காண்டாக்ட் நம்பர், உங்கள் காண்டாக்ட் நம்பர் எத்தனை இருக்குது? காண்டாக்ட் நம்பர்னால் 155 என்கிட்ட இருக்குது, அதனால் நான் போட்டேன். அப்புறம் நம்மளோட பின்கோடு, ஃபோன் நம்பர், அப்புறம் நீங்கள் மேலாக ஃபீமேலாக வாட்ஸ்அப் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குதா அப்படின்னு சொல்லி கீழே பாருங்கள் ஒரு ஆப்ஷன் பாருங்கள், உங்களுக்கு லிங்க் ஆகும். அதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமேட்டு நீங்கள் ஃபுல்லாக வெளியே வந்துட்டு மறுபடியும் அந்த லிங்க்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்ஃபேஸ் வந்து வேறு மாதிரி கேட்டோம். இருங்க போடுறேன். அந்த இது வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து ஹாய் உங்கள் பேர் போட்டு என்ன பேர் வச்சுருந்தீங்களோ அந்த பேர் வந்து வந்துடும். ஹாய் ஆகாஷ் அப்படி இப்படின்னு சொல்லி வந்துடும். இதில் மூலமாக இந்த ஆப்பு மூலமாக நம்ம எப்படி மணி ஏர்னிங் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, status, நீங்கள் status வைக்கிறீங்க மூலமாக நாம் வந்து மணி ஏர்னிங் பண்ண முடியும். ஒரு வீடியோவுக்கு ஒரு ஸ்டேட்டஸுக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. வியூஸுக்கு தான் இங்கே அமௌண்ட்டு. வியூஸ் எவ்வளோ வியூஸ் வருதோ அந்த வியூஸுக்கான அமௌண்ட்டு தான் நமக்கு கிடைக்கும், சரிங்களா? அந்த மாதிரி எவ்வளோ நம்ம வியூஸ் பார்க்குறோமோ அவ்வளோ இதுக்கு நமக்கு நல்லது. கம்மியாக வியூஸ் பார்த்தாலும் அதுக்கேற்ற அமௌண்ட்டு வந்து நமக்கு கொடுத்துட்றாங்க. அமௌண்ட்டு கொடுக்காம இல்லை, கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல மணி ஏர்னிங் ஆப்ஸ்லாம் இருக்குது. எனக்கு கரெக்டாக நான் இது வரையும் பெரிய அமௌண்ட்டில் எடுக்கல, இப்போ தான் ஸ்டார்டிங், இப்போ தான் பக்கமாக ஸ்டார்ட் பண்ணேன், நான் அதை எடுத்துட்டேன்.
எனக்கு வந்து 2 வித்ட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அமௌண்ட் வந்து 15 ரூபாய் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து 25 ரூபா, இப்போ வந்து 50 ரூபாயில் இருக்குது. நான் 15 ரூபாவும் எடுத்துட்டேன், 25 ரூபாவும் எடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து 50 ரூபாய்க்கு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா status வர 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 இப்போ வந்து status வந்து லிமிட்டு தான். ஒரு status வைக்க முடியும், 2 status தான் வைக்க முடியும், அந்த மாதிரி லிமிட் இருக்குது. அன்றைக்கான வியூஸை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறது மூலமாகவோ இந்த இது மூலமாக மட்டும்தான் வந்து உங்களுக்கு மணி ஏர்னிங் பண்ண முடியும். அதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன் நம்ம சேனல்லையே. அப்புறம் ஒரு புதுசாக இன்னொன்று என்னென்னா, ரெஃபர் பண்ணுறது மூலமாகவும் நம்ம வந்து மணி ஏர்னிங் பண்ண முடியும். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெஃபரல் பண்ணுறது மூலமாகவும் நம்மளால் மணி ஏர்னிங் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல போய் ஸ்க்ரீன்ஷாட்டு போடணும், சரிங்களா, எந்த இதில் ஸ்க்ரீன்ஷாட்டு போடணும், அதுவும் இல்லாமல் எப்படி அமௌண்ட்டு வர்றதை எப்படி நம்ம ட்ரான்ஸ்லேஷன் பண்ணணும் அப்படின்றதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் இந்த ஆப் இறக்கி status போடுங்க, அதை எடுத்து அது எப்படி பார்க்கணும், எங்கே பார்க்கணும் அப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன். சரிங்களா? நமக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். கீழே இறக்கி பார்த்தீங்கன்னா ஷேர் your ads அப்படின்னு இருக்கும். அதை கொடுத்து உள்ளே போய்க்கிட்டிங்கன்னா நமக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி ஓப்பன் ஆகும். நியூ ஆட்ஸு அப்படின்னு சொல்லி மேலே ஒன்று இருக்கும், அது கொடுத்தாலும் வரும். கீழே பாருங்கள், நம்ம இதுக்காக முன்னாடி போட்ட ஸ்டேட்டஸ்க்கான ஏர்னிங் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா போன தடவை லாஸ்ட் டைம் எனக்கு வந்து 20 வியூஸ் என்னமோ தான் போயிருந்துச்சி. அதில் வந்து 4 பைசா என்னமோ கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஒரு 20 பேர், ஒரு 50 பேர், 60 பேர்னால் கண்டிப்பாக வந்து 8 ரூபா, 9 ரூபா, 10 ரூபா, 200ல் நீட்டாக 10 ரூபா, 20 ரூபா ஒரு நாளைக்கு ஏர்ன் பண்ண முடியும். ரெஃபர் பண்ணுறது மூலமாகவும் நம்மளால் வந்து மணி ஏர்னிங் பண்ண முடியும். சரிங்களா? அப்புறம் நீங்கள் status போட்டு நீங்கள் உள்ளே போய் பார்க்கும் போது கீழேயே நீங்கள் ஸ்டேட்டஸ்க்கான ஒரு மேலே ஒரு ஹவர்ஸ் கொடுத்துருவாங்க. 23 ஹவர்ஸில் 23 ஹவர்ஸுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அதில் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான ஏர்னிங் வந்து உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வராது. உங்களுக்கு ஏர்னிங் வந்து முன்னாடி காட்டிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வித்ட்ரா பண்ணணும், 15 ரூபாய்க்கு எப்போ தாண்டுறீங்களோ அப்போ நீங்கள் ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்கன்னா நமக்கு வாட்ஸ்அப்லேயே ரிக்வெஸ்ட்டு கொடுத்து அது மூலமாக நமக்கு வந்து அமௌண்ட் எடுத்துக்கலாம். அவங்க லிங்க் அனுப்புவாங்க, அந்த லிங்க்கில் போய் தான் நம்மளால் அமௌண்ட் எடுக்க முடியும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு 15 ரூபா லிங்க்கு கொடுப்பாங்க, வாட்ஸ்அப்லேயே அனுப்பிடுவாங்க. வாட்ஸ்அப்பில் இருக்கிறத போய் நம்ம தொட்டு உள்ளே போயிட்டோமா, ஒரு 15 ரூபா ரிக்வெஸ்ட்னா தொட்டு உள்ளே போயிட்டோமா அந்த பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்து பணம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து செகண்ட் டைமு பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்க தேவையில்ல, நம்ம நார்மலாக மொபைல் வெரிஃபிகேஷன் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான் கைஸ் இன்றைக்கான வீடியோ. நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு டவுட்னாலும் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இதுக்கான நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட்டில் நான் வந்து இப்போ வந்து டக்குன்னு எடுத்து உங்களுக்கு சொல்கிறது மூலமாக, ஏன்னா டக்குன்னு கிடச்சிச்சின்னா டக்குன்னு சொல்லிடணும், அப்புறம் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டிப்பாக நான் எப்படி ஒரு ஆடு பார்த்து எப்படி நான் பண்ணி ஏர்னிங் பண்ணுறேன் அப்படின்றத ஒரு சின்ன வீடியோவாகவே நான் அப்லோட் பண்ணிடுறேன். சரிங்களா? கொஞ்சம் நல்லா செக் பண்ணி பாருங்கள், நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள் நீங்களும். சரிங்களா? சரி கைஸ், இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களுக்கு தெரிகிற மாதிரியே உங்களுக்கு புரிகிற மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்பேன். Bye guys, love you so much.